ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இது போல் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப ருசியாக லட்டு செஞ்சு தரலாம். கடலை மாவில் எப்படி பர்ஃபெக்டான லட்டு செய்யறது அப்படிங்கிற டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கடலை மாவு வச்சு லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரை டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்து எடுத்துக்கணும். வாசனைக்காக சர்க்கரை கூடவே 4 ஏலக்காவும் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரை பாருங்கள், நல்லா இது போல் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதில் இருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் கடாயில் ஊற்றிட்டு எண்ணெய் உருகுன உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் போட்டு மிதமான சூட்லேயே நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்தி எடுத்துக்கணும். எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. எல்லா நட்ஸுமே நல்லா பொன்னிறமாக மாறியிருக்கு. அதே டம்ளரில் 1 டம்ளர் கடலை மாவு மிதமான சூட்டில் வச்சு கடலை மாவை நெய்யில் நல்லா வறுத்தி எடுக்கணும். கடலை மாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அது வரைக்கும் நல்லா முழுமையாக வறுக்கணும். கடலை மாவு எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சார்ப் பண்ணிட்டு பாருங்கள், நல்லா இது போல் லைட்டாக ப்ரௌன் கலரில் கொஞ்சம் மாறி இருக்கு. இதில் மீதி உள்ள நெய்யிலிருந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுக்கலாம். கடலை மாவை இது போல் எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சு வறுத்தது போல் எடுத்தோம் அப்படின்னா நல்லா மெதுவாக கலர் சேஞ்ச் ஆகும். அதே சமயத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் சில்லாக இருக்கிற பால் ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுக்கணும். இது போல் பால் சேர்த்தும் போது நல்லா பர்ஃபெக்டாக லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். கடலை மாவு நெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சார்ப் பண்ணியிருக்கு. இதில் மீதி உள்ள நெய்யையும் சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். அப்சார்ப் பண்ணியிருந்த நெய் எல்லாத்தையுமே கடலை மாவு நல்லா ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. 5ல இருந்து 8 நிமிஷத்துலேயே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு கடலை மாவு மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 50% ஆற விட்டுறலாம். ஆறின பிறகு பொடிச்சு வச்சுருந்த சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு கடலை மாவோட சேர்த்தி நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை போடும்போது மீதி உள்ள நெய்யுமே சர்க்கரை நல்லாவே அப்சார்ப் பண்ணிக்கும். சூட்டோடவே சர்க்கரை சேர்த்தினோம் அப்படின்னா சர்க்கரை உருக ஆரம்பிச்சிரும். இதுக்கு மேலேயும் கடாயில் வச்சுருந்தோம் அப்படின்னா கடாயோட ஹீட்டுக்கு சர்க்கரை உருக ஆரம்பிச்சிரும். அதனால வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் முழுமையாக ஆற விட்டுருவோம். கடலை மாவு பாருங்கள், நல்லாவே முழுமையாக ஆறி இருக்குது, நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கைப்படும் போதே கையில் இருக்கிற ஹீட்டுக்கு கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பர்ஃபெக்டான லட்டு ஷேப்புக்கு பிடிக்க வரும். இது போல் மீதி உள்ள மாவு எல்லாத்தையுமே நான் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். டெக்கரேஷனுக்காக நான் பிஸ்தாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத லட்டு மேலே வச்சுக்கிறேன். லட்டு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா லட்டுலேருந்து வெளியில் வராது. லட்டு பிடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இன்னும் நல்ல பர்ஃபெக்டாக திக்காகி நல்ல பர்ஃபெக்டான லட்டு ஷேப்புக்கு வந்தாச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கரெக்டான ரேஷியோவில் கடலை மாவு வச்சு லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.